புதிய தலைமுறை நடத்தின ஒரு கருத்து கணிப்பின்படி இப்போ வந்து 18% அதிமுக விட அதிகமான இடம் பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து கணிப்பை?
அதாவது இந்த கருத்து கணிப்பில் என்பது குறிப்பாக ஒரு தலைச்சம் பேசக்கூடியவர்கள் 50 ரூபாய்க்கு நடிகை என்று சொன்னால் 500 ரூபாய்க்கு நடிப்பார்கள்.
அப்ப இந்த கருத்து கணிப்பு பொய் அப்படின்னு சொல்றீங்களா?
நீங்க மெயின் சொல்ல வரீங்களா? இவர்கள் சொல்லுகிறார்கள் டிஜிட்டல் இந்தியா, தூக்குமாட்டு தொங்கக்கூடிய இந்தியா என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். இதனால் எவனுக்கு யாருக்கு ஒரு 10 பைசா பிரயோஜனம் இருக்குமா? விவசாய தூக்குமாட்டி தொங்குவது, பணப்பிரச்சனை, பணப்புழக்கம் அதிகரிப்பது, இருக்கக்கூடிய நல்ல திட்டங்களை சீரழிப்பது. நீங்கள் உற்பத்தி செய்த ஒரு மண்ணாங்கட்டி சொல்ல முடியுமா? நீங்கள் மண்ணாங்கட்டி குதிரையும் இல்லை, மண் குதிரையும் இல்லை, பொன் குதிரையும் இல்லை. மத்திய அரசு ஒரு மாய குதிரை. தமிழகத்திற்கு வந்தும் ஊழ ஒப்பாரி வைக்கிறீர்கள். அம்மையார் ஜெயலலிதா எனக்கு நெருக்கம், ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இந்த நாட்டு மக்கள் நன்மையை செய்தார்கள், நீங்க இடம் பிடித்திருக்கிறார், இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? திராவிட கட்சிகளை ஒழிக்க வேண்டும், திராவிட கட்சிகளை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் சொல்லக்கூடிய கோமாளி annamalai மேடையில் இருக்கின்ற போதே பாரத பிரதமர் சொல்கிறார், அதிமுக என்ற திராவிட கட்சியில தலைவருடைய மகிமை பற்றி சொல்லுகிறார். இந்த முரண்பாடு இங்கே தெரிகிறதா? திராவிட கட்சியில கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லிய கோமாளி நானா Annamalaiயா?
திமுகவுல இருக்கிறவர் தான் இந்த jaffer sadik. உதயநிதி ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நட்பு வட்டாரத்துல இருந்தவர். இவரோட இந்த சட்ட விரோத செயல்கள் இதுக்கு முன்னாடி இப்படிதான் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தெரியாமலா இருந்திருக்கும்.
இந்த கோமாளிகள் போன்று இஜாவு ஆருத்ரா கோல்டு கொள்ளையடித்த நபர்களை தெரிந்த பிறகு பின்பு கட்சியில் சேர்க்கவில்லை. இவர்கள் தவறு செய்தேன்னு தெரிந்தவுடன் உடனே கட்சி விட்டு நீக்குகிறார். இதுதான் சத்தியம். ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க, உங்களுக்கு அதான் பிரச்சனை.
அந்த மாதிரிலாம். எஸ்,
இந்த பிரதமர் போன் நம்பர் அந்த கொஞ்சம் போட்டு கேளுங்க. நேற்று தான் தமிழகத்துக்கு வந்தார் ஐயா. மற்ற எத்தனையோ மூத்த அமைச்சர்கள் இருக்கின்ற போது எதற்காக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும் நீங்கள் ஏன் நேரத்தை ஒதுக்கினீர்கள்? இதில் என்ன மர்மம் இருக்கிறது? ஐயா பிரதமர் அவர் கொஞ்சம் போன் போட்டு கேளுங்க ஐயா.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இது நையப்புடை நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு கூட இணைந்திருக்கிறார் தேசிய முன்னேற்ற கழகத்தின் தலைவர், திமுக ஆதரவாளர் gg siva அவர்கள். அவர்களை முதலாவது வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகே சார், இப்போ டாபிக்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிறது, எப்போ ஒரு செய்தி சேனலை ஓபன் பண்ணாலுமே தமிழகத்திற்கு வருகை பிரதமர் மோடி, தமிழகத்திற்கு வருகை, மிகுந்த பாதுகாப்போடு கூட பிரதமர் மோடி வந்திருக்கிறார் அப்படி இப்படின்னு தான் செய்திகள் உலாவிட்டு இருக்கு. ஸோ தமிழகத்துக்கு இந்த மோடியோட வருகை வந்து bjpல ஒரு பெரிய திருப்பு முனையா அமையுமா?
இல்லை, முதலில் 2014 பாரத பிரதமராக திரு நரேந்தர் ஜி அவர்கள், மோடிஜி அவர்கள் பிரதமராக பதவியேற்கிறார். அப்போது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே பிரயோஜனம் இல்லாத அளவிற்கு தான் இன்றைய பாஜக மத்திய அரசினுடைய நிலைப்பாடு இருக்கிறது. அதில் தமிழ்நாடு என்ன, ஆந்திரா என்ன, கேரளா என்ன, எந்த குட்டி சோறாக இருந்தாலும் என்ன சார்? இந்த மத்திய பாஜக எப்போது 2014 ஆட்சி கட்டிலே அமர்ந்தார்களோ அப்போதிலிருந்து இந்த நாடு 50 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி சென்று விட்டது. இவர்கள் சொல்லுகிறார்கள் டிஜிட்டல் இந்தியா, தூக்குமாட்டு தொங்கக்கூடிய இந்தியா என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். இதனால் எவனுக்கு யாருக்கு ஒரு 10 பைசா பிரயோஜனம் இருக்குமா? டிஜிட்டல் இந்தியா என்று சொன்னால் எப்படி விவசாயிகளை அடித்து நொறுக்குவது, விவசாயிகள் தூக்கு மாட்டி தொங்குவது, பணப்பிரச்சனை பணப்புழக்கம் அதிகரிப்பது, இருக்கக்கூடிய நல்ல திட்டங்களை சீரழிப்பது, இதை காங்கிரஸ் மீது பழி போடுவது, 50 ஆண்டு காலம் இந்த நாட்டிற்கு காங்கிரஸ் செய்த நன்மைகள் என்ன தெரியுமா என்று கேள்வி எழுப்புவது, 50 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி கட்டில் இருக்கின்ற போது என்னெல்லாம் பொருளாதார ரீதியாக இந்த இந்தியா முன்னேறுவதற்காக பொதுத்துறை நிறுவனங்களை என்னவெல்லாம் அவர்கள் தயாரித்து வைத்திருக்கிறார்களோ, தொடங்கி வைத்திருக்கிறார்களோ, அவர்கள் என்ன கிழித்தார்களோ அந்த கிழித்தது தான் நீங்கள் ஒவ்வொன்றை விட்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உற்பத்தி செய்த ஒரு உன்னதமான ஒரு திட்டத்தை சொல்லுங்களேன். 50 ஆண்டு காலம், அதாவது இந்தியா முழுக்க வெறும் 47 கிராமமோ 27 கிராமமோ என்று சொல்லுகிறார்கள் மின்சாரம் இந்தியா முழுக்க. அப்போது இந்தியா முழுக்க ஒரு சொற்ப எண்ணிக்கையில கிராமங்களுக்கு மின்சாரம் இருந்த அந்த காலகட்டத்தில் இந்தியா முழுக்க மின்சாரத்தை கொண்டு வந்து, இந்தியா முழுக்க சாலைகளை கொண்டு வந்து, இந்தியா முழுக்க பல பொதுத்துறை நிறுவனங்களை கொண்டு வந்து, இந்தியாவுடைய பொருளாதார முதுகெலும்பாக இருக்கக்கூடிய எத்தனை நிறுவனம் அவர் உற்பத்தி செய்திருக்கிறார்கள். நீங்கள் உற்பத்தி செய்த ஒரு மண்ணாங்கட்டி சொல்ல முடியுமா? நீங்கள் மண்ணாங்கட்டி குதிரையும் இல்லை, மண் குதிரையும் இல்லை, பொன் குதிரையும் இல்லை, மாய குதிரை. மத்திய அரசு ஒரு மாய குதிரை. இப்படி ஒரு கேடுகட்ட நிலைமை இருக்கின்ற பொழுது நீங்கள் தமிழகத்தில் வந்து என்ன செய்ய போகிறீர்கள்? தமிழகத்திற்கு வந்தும் ஊழ ஒப்பாரி வைக்கிறீர்கள். அம்மையார் ஜெயலலிதா எனக்கு நெருக்கம், ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இந்த நாட்டு மக்கள் நன்மையை செய்தார்கள், நீங்க இடம் பிடித்திருக்கிறார், இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? முதலில் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் எங்கிருந்து கிளம்பினார்? திமுக இருந்து கிளம்பினார். எம்ஜிஆர் அவர்கள் சாதனை சரித்திரம் எங்கிருந்து படித்தார்? திமுக இருந்து படித்தார். ஆகவே நீங்கள் திராவிட கட்சிகளுக்கு பாடம் எடுப்பதற்கோ, திராவிட கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தலைவர்கள் இந்த நாட்டு மக்கள் நன்மை செய்தார்கள் என்பது நீங்கள் சொல்லி எங்களுக்கு தெரிய தேவையில்லை. உங்கள் வாயிலே ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். திராவிட கட்சிகளை ஒழிக்க வேண்டும், திராவிட கட்சிகளை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் சொல்லக்கூடிய கோமாளி annamalai மேடையில் இருக்கின்ற போதே பாரத பிரதமர் சொல்கிறார், அதிமுக என்ற திராவிட கட்சியில தலைவருடைய மகிமை பற்றி சொல்லுகிறார். இந்த முரண்பாடு இங்கே தெரிகிறதா? திராவிட கட்சியில கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லிய கோமாளி நானா அண்ணாமலையா? annamalai. ஒரு கழகத்தை தூக்கி பிடித்து பேசக்கூடிய கோமாளி யார்? நீங்கள் சொல்லுங்கள். எப்படி என் வாயால் சொல்லுவது? ஆகவே நீங்கள் தமிழகத்திற்கு வந்து உங்கள் நல்ல திட்டங்களை, இந்த மக்களுக்கு செய்த சேவைகளை உங்களால் சொல்ல முடியவில்லை. எம்ஜிஆர் அதை செய்தார், ஜெயலலிதா இதை கிழித்தார். உங்களுக்கு எதற்கு தனி கட்சி? மத்திய பாஜக அனைத்தும் கட்சி கலைத்து விட்டு அதிமுக கட்சியை சேர தயாரா? அவர்தான் அகில இந்திய அதிமுக நானா வைக்கிறேன், அவர்தான் சார் வைத்திருக்கிறாங்க, அதில் சேர்ந்துடுங்க. ஒரு கட்சி தமிழகத்தில் கால் ஊன்ற வேண்டும், ஒரு அமைப்பு தமிழகத்தில் கால் ஊன்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்த நன்மைகள் என்ன, என்ன செய்ய போகிறீர்கள், அதை சொல்லுங்கள். சொல்ல முடியுதா? ஆகவே நேற்று நடந்த அந்த என் மண் என் மக்கள் என்கின்ற பாத யாத்திரையில் அது bjp கட்சிக்கு இறுதி யாத்திரை.
ஏன் அப்படி சொல்றீங்க இறுதி யாத்திரை?
நான் மனிதர்களை கொச்சப்படுத்தவில்லை, அந்த யாத்திரை சொல்லுகிறேன். முடிந்து விட்டது. ஏதோ annamalai அவர்கள் மத்திய பாஜக தலைவர்களையும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை ஏமாற்றுவதற்காக ஒரு சித்து விளையாட்டை செய்வதற்காக நேற்று அங்கே கூட்டத்தை கூட்டி அமர செய்திருக்கிறார். அந்த கூட்டம் வாக்களிக்குமா? தமிழகம் முழுக்க பாஜக கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் வாக்கு எந்த அளவுக்கு வரும் என்று சொன்னால் ஒரு மாவட்டத்திற்கு 250 பேர் அல்லது 150 பேர் வாக்குகள் மேல் ஒருவரும் வாக்களிக்க மாட்டார்கள். அப்போ அங்கே அமர்ந்தவங்கள் எல்லாம் யார்? எல்லாம் பணத்திற்கு அழைத்து வந்து அப்பாவி மக்களை திசை திருப்பி அமர செய்கிறார்கள். ஆக உங்களால் மத்திய பாஜகவிலிருந்து வரக்கூடிய எந்த தலைவராக இருக்கட்டும், பிரதமர் மோடிஜி அவர்கள் கூட இருக்கட்டும், அவர்கள் செய்த நன்மையில பட்டியலிட தயாரா? ஏன் பட்டியலிடவில்லை?
ஏன் சார் தூத்துக்குடியில வந்து 17,000 கோடி வரைக்கும் நிதி ஒதுக்கி மக்களுக்கு அதை பண்ண போறேன் இது பண்ண.
எல்லாம் போய் கட்டுக்கதைகள் தான், சொல்லிக்கொள்ள வேண்டியதுதான். அதாவது மத்திய பாஜக திட்டங்கள் என்பது ஒரு திட்டத்தை 1 லட்சம் கோடி 50,000 கோடி என்று அறிவிக்கிற அளவு நடைமுறைப்படுத்தினார்களா? எப்படி ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதமோ மதுரையில எய்ம்ஸ் மருத்துவம் கட்டுகிறேன் என்று சொன்னார்கள். அது எத்தனை கோடி திட்டங்கள் என்று சொன்னார்கள்? அப்போது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எந்தெந்த இடத்திலெல்லாம் மத்திய அரசு மருத்துவமனை இருக்கிறதோ, எய்ம்ஸ் இருக்கிறதோ, அங்கெல்லாம் மத்திய அரசு நிதியிலே கூடுதலாக எங்க ஒரு சில மாநில அரசு நிதியிலே கட்டியிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் நீதி தேவைப்பட்டது. ஆனால் தமிழை நேசிக்கிறேன், வணக்கம் வணக்கம் தமிழ்நாடு
என்னங்க தமிழுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து ஒரு பிரதமரா பேசுறீங்க.
புடிங்க கீச்சுங்க, முன்னேற தமிழுக்கு கொடுக்கக்கூடிய யோக்கியமான நீங்கள் என்று சொன்னால் தேசிய மொழியை தமிழ் அறிவிங்க. திரு அமித்ஷாஜி சொல்லுகிறார், மோடிஜி அவர்கள் சொல்லுகிறார், தமிழாக பிறக்க வேண்டும் எங்களுக்கு ஆசை இருக்கிறது, மூத்த மொழி தமிழ் என்று சொல்லுகிறார்களே, அப்ப தேசிய மொழி அறிவிச்சிருங்க. நீங்க தான் திருவள்ளுவரை காட்டுகிறீர்கள், வணக்கம் தமிழ்நாடு, வந்தே மாத்திரம் ஏதோ சொல்லுகிறீங்க. ஏன் தமிழ் தேசிய மொழியாக்கல? உங்க பற்று அப்படியே ஒட்டிக்குது ஜாமாட்டம், அந்த பற்று இதில் வராதா?
நீங்க இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுக்களை bjp மேல வச்சுட்டே இருக்கீங்க.
நான் மட்டுமா வைக்கிறேன், நாடே காரி துப்பி வைக்கிறீங்க சார்.
இல்ல ஓகே, அது இருக்கட்டும். ஆனா இப்போ வந்து புதிய தலைமுறை நடத்தின ஒரு கருத்து கணிப்பின்படி bjp தான், அதுவும் அதிமுகவை விட அதிகமான இடங்கள்ல ஜெயிக்கிறதுக்கு கடந்த வருடத்துல, அதாவது என்னன்னா முன்னாடி நடந்த தேர்தல் எலெக்ஷன்ல வந்து 3% இருந்த வாக்கு எண்ணிக்கை இப்போ வந்து 18%, அதிமுக விட அதிகமான இடம் பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து கணிப்பை?
அதாவது இந்த கருத்து கணிப்பில் என்பது குறிப்பாக ஒரு தலைச்சம் பேசக்கூடியவர்கள் 50 ரூபாய்க்கு நடிகை என்று சொன்னால் 500 ரூபாய்க்கு நடிப்பார்கள்.
அப்ப இந்த கருத்து கணிப்பு பொய் அப்படின்னு சொல்றீங்களா?
நீங்கள் மெயின் சொல்ல வரீங்களா?
இல்ல, ஒரு புதிய தலைமுறை ஒரு பிரபலமான ஒரு சேனல்.
உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை உறுப்பினர் சார்?
நாங்க 5 பேர்.
5 பேர். எங்கள் வீட்டில் ஒரு 5-6 பேர். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் சார் பாஜக வாக்களி? இப்போ நான் ஒரு கருத்து உங்களை எடுக்கிறேன். எத்தனை பேர் நீங்கள் பாஜக வாக்களிப்பீங்க? சும்மா சொல்லுங்கள்.
அது பர்சனல் சார். எப்படி
இல்லை சும்மா சொல்லுங்கள் சார். எங்கள் வீட்டில் சத்தியமாக ஒருத்தர் கூட ஓட்டு போட மாட்டாங்க. சும்மா உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். போதும், கருத்து கணிப்பு முடிஞ்சு போச்சு. உங்கள் பாஜக தோல்வி சந்திச்சாச்சு. இதுதான் உண்மையான கருத்து கணிப்பு. 5 நபர் இருக்கக்கூடிய ஒரு நபரை கூட நீங்கள் வாய் விட்டு சொல்ல தயக்கப்படுகிறீர்கள். ஏன் அந்த 5 நபரை விட்டு விட்டு என்னுடைய சொந்த கருத்தை பதிவிடுகிறேன், நான் bjp தானே வாக்களிப்பேன் என்று உங்களால் சொல்ல முடியாத போது, அப்போது இந்த கருத்து கணிப்பு பொய் என்று தெரிந்து விட்டதா? தெரிந்து விட்டதா? ஆகவே அந்த தொலைக்காட்சி நிறுவனம் எங்கே கூட்டணியில் இருக்கிறார்கள்?
bjp கூட்டணியில் இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
நேற்று என்ன மேடையில் உட்காந்துது, நானும் நீங்களே உட்காந்துறோம். அந்த தொலைக்காட்சியை முதல்ல தானே உட்காந்துட்டு இருந்தார். நீங்கள் சொல்லக்கூடிய அதே தனியார் தொலைக்காட்சி முதலாளி தான் உட்காந்துட்டு இருந்தார். அப்போ அது யாருக்காக கருத்து கணிப்பு? எவருக்காக கருத்து கணிப்பு? ஏன் அந்த கருத்து கணிப்பு? என்ன ஆதாய கருத்து கணிப்பு? மக்களெல்லாம் கழுவி கழுவி ஊட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஸோ அப்போ வந்து அதிமுகவை விட அதிக இடங்கள் வெல்லும் அப்படின்னு சொன்ன இந்த கருத்து கணிப்பு தவறானது அப்படின்னு சொல்றீங்க.
மிக மிக தவறானது. இதை தமிழ்நாட்டு மக்களிடத்தில் பிளவுபடுத்தி ஒன்றுமே வளராத ஒரு பாஜக கட்சி உயர்த்தி பிடிப்பது, தொலைக்காட்சி உங்களோட இருப்பது என்பதற்காக மட்டும் உயர்த்தி பிடித்தால் மக்கள் அந்த தொலைக்காட்சியின் மீது தவறான கண்ணோட்டத்தை பார்ப்பால் தயவு கூர்ந்து அவர்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதனுடைய பணிவான வேண்டும். நானும் தினமும் ஏதாவது ஒரு தொலைக்காட்சியில் பேசுகிறேன். அதே போல் நீங்கள் சொல்லக்கூடிய தனியார் தொலைக்காட்சி மீது மற்ற மதிப்பு வைத்திருக்கிறேன். ஆனால் இது போன்று தனிநபர் கருத்து போன்று ஒட்டுமொத்த மக்களுடைய கருத்தாக திணித்தால் மக்கள் தொலைக்காட்சியின் மீது, நீங்கள் சொல்லக்கூடிய அதே தொலைக்காட்சியின் மீது தவறான பிம்பமாக பார்க்கப்படுவார்கள்.
திமுகவில் இப்போ பாஜகவை கிளி கிளின்னு கிழிச்சிட்டீங்க. திமுகவில் இருக்கிறவர் தான் இந்த jaffer sadik. இவர் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டிருக்காரு. இது பிரபலமா பேசப்பட்டுச்சு இப்போ சரி ரீசெண்டான நாட்கள்ல. இவர் வந்து திமுகவில் உதயநிதி ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நட்பு வட்டாரத்துல இருந்தவர். இவரோட இந்த சட்டவிரோத செயல்கள் இதுக்கு முன்னாடி இப்படிதான் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தெரியாமலா இருந்திருக்கும்.
அதாவது சார், ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய அனைவரும் என்ன தொழில் செய்கிறார்கள் என்று தனி குழு வச்சு ஆராய முடியாது. ஆகிய தவறு செய்தது உண்மை என்று சொன்னால் உடனுடன் கட்சி நடவடிக்கை எடுத்ததா இல்லையான்றதை நாம் பார்க்கணும். கட்சி உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து, அது மட்டுமல்ல, இவர் பலமுறை இது போன்ற செயல்களை வெளிநாட்டிற்கு கடத்தியிருப்பதாக என்று சொல்லுகிறார்கள். அப்போது இது எங்கே இந்த யார் மூலமாக தெரிந்திருக்கிறது? வெளிநாட்டில் இருப்பவர் ஒரு துப்பு கொடுத்தின் காரணமாக டெல்லியில் இருக்கக்கூடிய காவல்துறை மூலமாக தெரிந்திருக்கிறதுன்னு சொல்லுகிறார்கள். இது முதல் முறையால் இது பல முறை செய்திருப்பதாக தகவல் சொல்லுகிறது. அப்போது பல முறை செய்திருப்பதாக சொன்னால் டெல்லி காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பல முறை இது போன்ற வேலைகளை செய்திருப்பதாக தகவல் சொல்லுகிறது, ஆதாரம் சொல்லுகிறது. அப்போது உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டெல்லி காவல்துறை தனது கண்ட்ரோலில் வைத்திருக்கக்கூடிய அமித்ஷாஜி பதவி விலகுவாரா? இந்தியாவினுடைய தலைநகரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை வெளிநாட்டில் இருப்பவர் சொல்லிய பிறகுதான் தெரிந்திருக்கிறார் என்று சொன்னால், இதற்கு முன்பாக இது போன்ற ஒரு 24 25 முறை இது போன்ற வேலையை செய்திருப்பதாக சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்போ உள்துறை அமைச்சனுடைய கட்டுப்பாட்டினுடைய காவல்துறை ஃபெயிலியர் தானே?
ஒரு
பதவி விலகுவார் அமித்ஷா அவர்கள்.
இப்போ வந்து இப்போ நானே என்னோட நண்பர் கூட ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னா,
இது மட்டும் இல்லை சார், இது மட்டும் இல்லை, அங்கே குஜராத்தில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய துறைமுகத்தில் எத்தனாயிரம் கோடி எராய் கைப்பற்றினார்கள். அது யாருடைய துறைமுகம்? அம்பானியுடைய துறைமுகம், அதானி துறைமுகம். இதுவரை அதானி மீது நடவடிக்கை எடுத்தீர்களா? எத்தனாயிரம் கோடி? 30,000 கோடி என்று சொன்னார்கள். துறைமுகத்தை நீங்கள் சீல் வைத்தீர்களா? இல்லை மாற்று நபருக்கு வைத்தீர்களா? அதானியை விசாரணை வைத்து கொண்டு வந்தீர்களா? ஆகவே இந்தியா முழுக்க எந்த தவறில் எந்த கட்சியில் இப்ப செய்தாலும் கூட மறைமுக கூட்டணி மத்திய பாஜக இருக்கும்.
ஸோ அத்தானி மேல அம்பானி மேல நடவடிக்கை எடுக்கல, அதனால இவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம்.
இல்லை, இவங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களே, அதுதானே இப்போ நான் வைக்கிற குற்றச்சாட்டு.
இவங்க இப்பதான்
தவறு யார் செய்தாலும் திமுக நடவடிக்கை எடுக்கும். தெரிந்தவுடன் நடவடிக்கை எடுத்து விட்டது. காவல்துறை தனது கடமை செய்யட்டும். நாங்கள் தடுக்கிறோமா?
இல்ல ஓகே இப்பதான்
இல்லை, நாங்கள் தடுக்கிறோமா? இந்த கோமாளிகள் போன்ற இஜாவு ஆருத்ரா கோல்டு கொள்ளையடித்த நபர்களை தெரிந்த பிறகு பின்பு கட்சியில் சேர்க்கவில்லை. annamalai போன்ற கோமாளிகள் கொள்ளையடித்த பிறகுதான் கட்சியில சேர்க்கிறார்கள். இவர்கள் தவறு செய்ததுன்னு தெரிந்தவுடன் உடனே கட்சி விட்டு நீக்குகிறார். இதுதான் சார் திமுக.
இல்ல, இப்போ திமுகவுல இருந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கிட்டீங்க அப்படிங்கிற தைரியத்துல நீங்க சொல்றீங்களா?
இங்க பாருங்க, தவறு செய்து எந்த கொம்பனாக இருந்தாலும் சரி திமுக நடவடிக்கை எடுங்கன்னு நான் கிட்டத்தட்ட 10 வருஷமா பேசுகிறேன், 13 வருஷமா பேசுகிறேன்.
இல்ல இப்ப
அதே போல தமிழக முதலமைச்சர் திமுக தலைவர் பல வருஷமா பேசிட்டு வர்றாரு. இப்போ நாங்கள் இது எந்த இடத்துல முரண்பாடாக இருக்கிறோம்?
இல்ல சார்,
அதாவது கொலை செய்தவன், கற்பழித்தவன், கஞ்சா விற்றவன், மக்களை பணத்தை கொள்ளையடித்தவன் தெரிந்து பிறகு தான் கட்சியிலே சேர்க்கக்கூடிய பாஜக எங்கே? ஒரு தவறு நம்ம கட்சியில் இருப்பவன் செய்திருக்கிற என்ற உடனே கட்சியிலிருந்து நீக்குவர் எங்கே?
அப்போ இப்போ வந்து ஒண்ணு செஞ்சிருக்க ஒரு அடிப்படை உறுப்பினரா சேர்க்கறதுக்கு அவனோட பின்புலம் தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. அப்ப பின்புலம் தெரியாமலா கட்சியில சேர்க்கப்பட்டாங்க, இல்லை சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இவர் இந்த மாதிரி
சேர்ந்த பிறகும் கூட தவறு செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு.
ஓகே
ஆனால் தெரிந்த பிறகு கட்சி நடவடிக்கை எடுத்ததா இல்லை தான் நம்ம பார்க்கணும். கட்சி நடவடிக்கை எடுத்தது, காவல்துறை நீங்கள் நடவடிக்கை எடுங்க, மத்திய அரசு நடவடிக்கை எடுங்க, உள்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுங்க, திகார் சிறையில் வையுங்க, சவுத் ஆப்பிரிக்கா சிறையில் வையுங்க.
ஒரு
நாங்கள் வரோமா உங்களுக்கு துணையா? இல்லையே, இல்லையே. ஆனால் ஒரு இந்திய தேசத்தினுடைய பிரதமரை இஜாவு ஆருத்ரா கோல்டு நிறுவன முதலாளிகளை கொண்டு போய் சந்திக்க வைத்தார் annamalai. அவர் மீது ஒரு நடவடிக்கை என்ன? பிரதமர் பதவி விழுவாரா? நானும் நீங்களும் பிரதமரை சந்தித்து விட முடியுமா? ஒரு ஒரு பிரதமரை சந்திக்கிறார் என்று சொன்னால் எத்தனை ஆய்வுகள் நடக்கும்? உண்மையா இல்லையா? அப்போது காவல்துறையினால் ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் கொள்ளையடித்த இந்த முதலாளி தேடப்படும் குற்றவாளிகள் அறிவித்த பிறகு அதற்கு பிறகு பொறுப்புகள் பதிவு செய்து அதற்கு பிறகு பிரதமரை சந்திக்க வைக்கிறார்கள். இதில் எத்தனாயிரம் கோடி கைமாறி இருக்கிறது. இதற்கெல்லாம் யார் காரணம்? annamalai பதவி நீக்கம் செய்வீர்களா?
பிரதமர் பாதுகாப்பு வளைத்திருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகள் நீங்கள் பதவி நீக்கம் செய்ய வேண்டும். உண்மையா இல்லையா? தவறான நபரை கொண்டு போய் சேர்த்தார்களா இல்லையா? நான் எங்களை பிரதமரை சந்திக்க முடியாது உடனுக்குடன். அப்போது இந்த கொள்ளையடித்த நபர்களை தேடப்படும் குற்றவாளியை தெரிந்த பிறகும் கூட, காவல்துறை அறிவிக்கப்பட்ட பிறகும் கூட பிரதமரை சந்தித்தன் மர்மம் என்ன? அப்போது பிரதமர் கீழ் இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்யணும்ல. கொண்டு போய் விட்ட கயவர்கள், இந்த மலமாடு என்கின்ற அந்த ரொட்டி ரெட்டி, கோமாளி annamalai, இவரெல்லாம் பதவி நீக்கம் ஏன் செய்யவில்லை? பாஜக நாங்கள் செய்திருக்கிறோம், நீங்கள் ஏன் செய்யவில்லை? அப்போது ஒட்டுமொத்த ஊழலுக்கு ஊற்றுக்கண், ஒட்டுமொத்த கற்பைகளுக்கு ஊற்றுக்கண், ஒட்டுமொத்த போட்டண்டிகளுக்கு ஊற்றுக்கண் எது வந்து சொன்னால் இது பாஜக.
ஒரு பிரதமரை பார்க்கறதுக்கு மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மக்களா இருக்கட்டும் சரி, இல்ல அமைச்சர்களானாலும் சரி, எல்லா அமைச்சர்களுமே வரிசையில காத்திருக்க வேண்டிய அந்த நிலைமை இருக்கு. ஆனா இவர் மட்டும் டக்குன்னு போய் ஏதோ பக்கத்துல இருக்கிற ஒரு ஃப்ரெண்டை பாக்குற மாதிரி பார்த்துட்டு வந்துடுறாரு. ஒரு திரு உதயநிதி அவர்களை, பிரதமர் மோடியை.
யாரை சொல்கிறீர்கள்? யாரை பார்க்கிறார்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய முகமாக, இளைஞனுடைய முகமாக திகழ்கிறார். ஒரு விளையாட்டினுடைய போட்டி நான் நடத்துகிறேன் என்று சொல்லுகிறார். மத்திய பாஜக பிரதமர் என்ன சொல்லுகிறார்? விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த நேரத்தில் விளையாட்டு பிரச்சனை, அங்கே பல பெண்கள் ஒரு பாஜக எம்பி பாலியல் சண்டையில் அத்துமீறினார் என்று சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பிரச்சனை பூதாகரமாக கிளம்பி இருக்கிறது. அந்த நேரத்தில் நான் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன், தமிழகத்திலே தமிழக இளைஞர் வாய்ப்பளிக்கிறேன் என்று சொல்லுகிறார். உடனே அதற்காக அவர் வந்திருக்கிறார். இதுக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல, அதுதான் ஒரு மற்ற அமைச்சர்கள் வந்து உடனடியா பிரதமரை சந்திக்கிறதுக்கு அநேக கட்டுப்பாடுகள் இருக்கு. உடனே சந்திக்க முடியாது, ஏதேதோ அப்பாயின்மெண்ட் வாங்குற மாதிரி இருக்கு. அந்த மாதிரிலாம்.
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க, உங்களுக்கு அதான் பிரச்சனை.
எஸ்,
இந்த பிரதமர் ஃபோன் நம்பர் இருந்தால் கொஞ்சம் போட்டு கேளுங்க. பிரதமருக்கு நேற்று தான் தமிழ்நாட்டுக்கு வந்தார். ஐயா, மற்ற எத்தனையோ மூத்த அமைச்சர்கள் இருக்கின்ற போது எதற்காக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும் நீங்கள் ஏன் நேரத்தை ஒதுக்கினீர்கள்? இதில் என்ன மர்மம் இருக்கிறது? ஐயா பிரதமர் அவர் கொஞ்சம் போன் போட்டு கேளுங்க ஐயா. நீங்கள் தான் உன்னதமானவர், உண்மையானவர், பண்பானவர், பாசமானவர், பத்திரிகையாளர், ஊடகவியலாளர். உங்களுக்கு தான் முதல்ல அந்த கடமை. கொஞ்சம் கேளுங்களேன், நாட்டு மக்களுக்கு உடனே தெரியப்படுத்தலாம், கொஞ்சம் கேளுங்க. என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டேன், விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததா அதில் ஏதோ மர்மம் இருக்கிற நீங்கள் கேட்குறீங்க, கொஞ்சம் கேளுங்க ஐயா.
விளையாட்டுக்கு முக்கியத்துவம்.
ஐயா கொஞ்சம் கேளுங்க. ஏன் பிரச்சனை, ஏன் வாக்குவாதம் கேட்குறீங்களா? கேட்குறீங்களா? ஏன் தயக்கம்? பிரதமர் பாஜகன்னு சொன்னாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன மயக்கமா?
பிரதமரை சந்திக்கிறதுக்கு ஒரு சாதாரண ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரியே ஒரு நார்மல் டிஷர்ட்டோட, நார்மல் ஒரு ட்ரெஸ்ஸோட போய் சந்திக்கிறது அந்த அளவுக்கு நெருக்கமானவரா?
அப்படி இல்லை. ஒரு இந்திய குடிமகன் அவுத்து போட்டு கூட நிற்கலாம், அவருடைய தனிப்பட்ட உரிமை. இந்த துணி உடுத்த வேண்டும், இந்த துணி உடுத்தக்கூடாது சொல்வதற்கு எனக்கோ உங்களுக்கோ இந்திய நாட்டு பிரதமருக்கே உரிமை இல்லை. அது ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரம், அதில் தலையிட முடியாது. ஆகவே நான் சொல்வது, நீங்கள் ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை சந்தித்தார்? அதற்கே பொங்குகிற எதிர்க்கட்சிகள், அவர்களோடு அவருடைய குரலாக ஒலிக்கக்கூடிய அன்பு சகோதரர் பார்த்து கேட்கிறேன். இவர் தமிழ்நாட்டு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர். அதே பிரதமரை இந்த ஆருத்ரா கோல்டு நிறுவன முதலாளி சந்தித்தார், அந்த கேடுகட்ட கோமாளி அமைச்சரா, சட்டமன்ற உறுப்பினரா, மக்கள் பிரதிநிதி, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லையே. இதுக்கான கேள்வி நியாயமாக எங்கே கேட்க வேண்டும்? தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போய் சந்திலே படுக்க வைக்க போகிறேன், தலைக்காணி வைத்து தூங்க வைக்க போகிறேன் சொல்லக்கூடிய கேட்டுக்கிட்ட கோமாளியை பார்த்து கேட்க வேண்டும். மக்கள் பிரதிநிதி பார்த்து அங்கே கேட்கக்கூடாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்கள் பிரதிநிதி, தமிழக அமைச்சர் ஒரு அமைச்சர். கொள்ளையடித்த ஆருத்ரா கோல்டு இஜாவோ நிறுவனத்துடைய முதலாளி என்ன சட்டமன்ற உறுப்பினரா, பாராளுமன்ற உறுப்பினரா, அமைச்சரா, மக்கள் பிரதிநிதி? ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. இவர் ஏன் பிரதமரை சந்தித்தார்?
அப்போ ஊழல் செய்யறவங்க தான் போய் பிரதமரை சந்திக்கணுமா? சந்திக்கிறாங்களா? சந்திச்சுட்டு இருக்காங்களா?
அதாவது ஊழல் செய்தவர் தான் பிரதமர் சந்திக்கிறார் என்று சொல்வது நான் ஒட்டுமொத்தமாக சொல்லவில்லை. இந்த மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவனுக்கும் பிரதமருக்கு என்ன சம்பந்தம்? மக்கள் பணத்தை கொள்ளையடித்த இஜாவு ஆருத்ரா கோல்டு நிறுவன முதலாளிக்கும் annamalaiக்கு என்ன சம்பந்தம்? இதுக்கு சொல்லுங்களேன், சொல்ல முடியுமா?
எதன் அடிப்படையில பார்த்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
வேற என்ன அடிப்படை? 2400 கோடி ஆருத்ரா கோல்டு நிறுவனம், 3000 சில்லற கோடி இஜாவு நிறுவனம் கொண்டு போயிட்டு காவல்துறையால் தேடப்படும் குற்றவாளி என்று அறிவித்த பிறகு தானே சார் பொறுப்பு கொடுக்குறீங்க. அதற்கு பிறகு தானே சார் இந்திய பிரதமர் சந்திக்க வைக்கிறீங்க. இது எத்தனை நூறு கோடி கைமாறி?
அப்போ இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் பிரதமர்கிட்ட உதவி நாடுறாங்களா?
நீங்கள் மனசாட்சியை கைட்டி வைக்காமல் நேர்மையான மனசாட்சி பதில் சொல்லுங்கள். இது அப்படி தானே இருந்திருக்கும். ஒரு பத்திரிகையாளர் சொல்லுங்கள், வேற என்ன தொடர்பு இருக்கும்? நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ தைரியம் இருக்கும், என்ன ஆசை வார்த்தை கூறியிருப்பார்கள் இதில் காப்பாற்றுவதற்காக? நீங்கள் சொல்லுங்கள். ஆகவே ஊழலை பற்றி பேசுவது ஒட்டுமொத்த இந்தியாவில் பாஜக சங்கர சங்கங்களுக்கு அருகதையே இல்லை. இதுதான் சார் என்னுடைய முடிவான பதில்.
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.